பிப்ரவரி 14க்கு பிறகு சனி மற்றும் புதன் உருவாக்கும் சக்தி வாய்ந்த ராஜயோகம் காரணமாக 3 ராசிகளுக்கு வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க போகிறது. எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக தலைகீழாக உங்களது 3 ராசிக்காரங்க வாழ்க்கை மாற இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு யோகமும் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நவ கிரகங்களின் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிக்கும் சனி பகவான் அவ்வப்போது மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சக்தி வாய்ந்த யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் தற்பொழுது சனியின் இயக்கத்தில் ஏற்படும் மாற்றத்தால் அது புதனின் இருந்து 30 டிகிரி தொலைவில் இருந்து ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த யோகமானது ஜாதகத்தில் 2 கிரகங்கள் 2 மற்றும் 12வது வீட்டில் இருந்தால் அல்லது ஒருவருக்கொருவர் 30 டிகிரி தொலைவில் இருந்தால் தற்பொழுது ராஜ யோகம் உருவாகும். இந்த நிலையில் பிப்ரவரி 14ஆம் தேதி புதன் நிலையால் ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தர இருக்கிறது. இப்பொழுது இந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வாழ்க்கையே வெறுப்புக்கு உள்ளாகி இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத பல தொந்தரவுகள், உடன் இருப்பவர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்களால் தேவையில்லாத பல கஷ்டங்களை இத்தனை நாட்களாக நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே இப்பொழுது ஒரு முடிவு வந்து விட்டது. நீண்ட காலமாக நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக தொடங்க ஆரம்பிப்பீர்கள். அப்படி தொடங்கும் பொழுது அந்த வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக அந்த வேலையிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த லாபம் காரணமாக நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் புதிய வீடு, சொத்து, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பிப்ரவரி 14 தொடங்கியதிலிருந்து ரிஷபராசி அன்பர்களது வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வேலை தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். அதாவது ஏற்கனவே ஒரு வேலையில இருப்பீங்க, அந்த வேலை பிடிக்காம வேற வேலைக்கு வந்து முயற்சி கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செய்தியும் கிடைக்க போகிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்க போகிறது. நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, நமக்கு இவ்வளவு லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு லாபம் வந்து சேர இருக்கிறது. நிறைய பணத்தை நீங்கள் இத்தனை நாட்களாக ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, அது வந்து சேமிப்பு என்ற ஒரு இடமே இல்லாம இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் பிப்ரவரி 14க்கு பிறகு நீங்கள் கொஞ்சமாக சம்பாதித்தாலும் கூட சேமிப்பு என்பதை நீங்கள் செய்வீர்கள். அதுதான் உங்களுக்கு முக்கியம். இப்பொழுது அந்த அளவுக்கு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இத்தனை நாட்களாக தேவையில்லாத தொந்தரவுகள், ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாம் இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிமேல் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராஜ யோகத்தினால் எந்த ஒரு துறையில் வேலை பார்த்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, நல்ல வெற்றி கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு காத்து கொண்டு இருக்கிறது. சமூகத்திலும் உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உங்களுக்கு நல்ல மரியாதையும் கௌரவமும் கிடைக்கப் போகிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களை வந்து உயர்த்தி பேசுவார்கள், உங்களை தலையில் தூக்கி வைத்து ஆடுவார்கள். அந்த அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறீர்கள், அந்த வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் தற்பொழுது அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. கும்பராசி அன்பர்களை, பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கும்பராசி அன்பர்கள் ஒரு பணியில் இருக்கும் பொழுது அந்த பணி பிடிக்காமல் வேற ஒரு வேலையை நீண்ட நாட்களாகவே அலைந்து திரிந்து தேடிக்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் அலைந்து திரிந்து தேடிக்கொண்டு இருந்த வேலை கைகூடி வர இருக்கிறது. அந்த வேலை மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையானது நடக்கப் போகிறது. அதாவது மாணவர்கள் படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறந்து விளங்குவர். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் மாணவர்களுக்கு நிறைய நன்மைகள். நீங்கள் எழுதப்போகும் தேர்வுகளில் வெற்றி மேல் வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் சாதனையை படைத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி அன்பர்களே, பண ரீதியாக உங்களுக்கு பணம் மழை கொட்டப் போகிறது என்று சொல்லலாம். எங்கு தொட்டாலும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் மட்டுமே காத்து கொண்டிருக்கிறது. லாபத்திற்கு கீழே நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக அடுத்தடுத்து ஒரு அதிர்ஷ்டமும் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்டம் நடக்கும் பொழுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெறுத்து போய் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக உங்களது வாழ்க்கை இனிமேல் செல்வ செழிப்பாக இருக்க போகிறது.
உங்களது வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறும் பொழுது உங்களது குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். இனிமேல் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் மட்டுமே நிலவப் போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜ யோகமானது மிகப்பெரிய அளவில் சாதகமான பலன்களை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக நல்ல பொருள் இன்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களை தேடி வர இருக்கிறது. மீன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே அதாவது ஒரு வேலையை செய்ய முடியாமல் ஏதாவது பிரச்சனை காரணமாக அந்த அப்படியே போட்டு வச்சிருப்பீங்க. அந்த வேலை இப்பொழுது உங்களுக்கு முடிய இருக்கிறது. அந்த வேலை காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது மீன ராசி அன்பர்களே. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மதிப்பு மரியாதை இரண்டுமே உங்களை தேடி வர இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நன்மை நடக்க இருக்கிறது. இப்பொழுது வணிகர்களுக்கு அதாவது புதிய லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகள் மீனராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களால் தேவையில்லாத தொந்தரவுகள், சண்டைகள் என உங்கள் குடும்பத்தில் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கி உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க உள்ளீர்கள். குடும்பத்தினர், அதாவது மீனராசி அன்பர்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் கணவன் மனைவிக்கிடையே இப்படி யாரிடமும் நேரத்தை செலவிடாமல் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது வெளியில பணிபுரிபவர்களுக்கு, சொந்தமாக தொழில் தொடங்குபவருக்கு அல்ல, வெளியிடத்தில் பணிபுரிபவர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு சிறப்பாக இருக்க போகிறது. நன்மையை தவிர வேற பேச்சுக்கு இடமில்லை என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை மட்டுமே மீனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக உங்கள் வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் பிப்ரவரி 14க்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, சனி மற்றும் புதன் உருவாக்கும் இந்த சக்தி வாய்ந்த யோகம் காரணமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கை செல்வ செழிப்பாக சீராக இருக்க போகிறது. அதில் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது கும்பராசி, மூன்றாவது மீன ராசி. 3 ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக போகிறது. அதாவது சனி மற்றும் புதன் சேர்ந்து உருவாக்கும் இந்த ராஜயோகமானது நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது. இந்த நன்மை காரணமாக வாழ்க்கையில் 3 ராசிக்காரங்க ஒரு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.